அலைகடல் என திரள்வோம், அணிவகுத்து எதிர்ப்போம். முத்தமிழ் காவலர் தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆசியோடும், மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் மற்றும் துணை முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைக்கிணங்கவும், புதுச்சேரி மின்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் அண்ணா சாலை போத்தீஸ் அருகில் இருந்து மாண்புமிகு புதுச்சேரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், கழக அமைப்பாளர் ஆர் சிவா எம்எல்ஏ தலைமையில் தொமுச பேரவை சார்பில் நடத்தப்படும் போராட்டத்தில் பங்கேற்க வரும்படி அனைவரையும் அழைக்கிறோம். மக்களுக்கு மின்கட்டண சுமையை உருவாக்கும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில தொகுதி கழக நிர்வாகிகள், ஆற்றல் மிகு திமுக தொண்டர்கள் பங்கேற்கும் போராட்டத்தில் நீங்களும் பங்கேற்க வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அழைத்து மகிழும் திமுக தொமுச புதுச்சேரி மாநிலம்.